பொன்னமராவதி அருகே காட்டுப்பட்டி கிராமத்தில் உள்ள என கண்கண்மாயில் மழை வேண்டியும் விவசாயம் தழைக்க வேண்டியும் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஜிலேபி, விரால், கெண்டை, ஐரை உள்ளிட்ட நாட்டு வகை மீன்கள் கிடைத்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே காட்டுப்பட்டி கிராமத்தில் உள்ள எனக்கன் கண்மாயில் மழை பெய்யவும் விவசாயம் தழைக்க வேண்டியும் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த வருட மீன்பிடி திருவிழாவில் அதிகாலையிலேயே பொதுமக்கள் கண்மாயில் இறங்கி பாரம்பரிய முறையில் ஊத்தா, வலை, பரி, கச்சா ஆகிய மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்களை பிடித்தனர். அதில் ஒவ்வொருத்தர் கைகளுக்கும் நாட்டு வகை மீன்களான விரால், ஜிலேபி, ஐரை, கெண்டை ஆகிய மீன்கள் கிடைத்தன. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தூரி என்ற மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன் பிடித்தவர்கள் சிறிய வகை மீன்களை அள்ளிச் சென்றனர். முன்னதாக ஊர் பெரியவர்களால் வெள்ளை விடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மீன்பிடி திருவிழாவை காண வெளியூர் நபர்களும் கண்மாய்க்கு வந்திருந்தனர்.